வணக்கம், உங்களுக்காக வைத்தியர் KANAGAMARIAPPAN. இன்றைய நோய்க்கான தீர்வு. இன்றைய நோய்க்கான தீர்வுன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேருக்கு, நிறைய பேர் இல்லை, ஒரு சில பேர்த்துக்கு முக்கியமாக நம்ம காது நரம்புல வந்து சீவு மாதிரி சலம் மாதிரி வச்சிரும். இந்த இடத்துல வந்து வீக்கமாயிரும். இந்த இந்த இடத்துல வீக்கமாகும் போது என்னன்னா, அவங்களுக்கான ஒரு தீர்வு தான் இன்றைக்கு உள்ள மருந்தை பற்றி தான் நான் இப்போ சொல்ல போகிறேன். தேவையான, அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, தேவையான பொருள் பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வலி வ இந்த நீர் சேர்ந்தால் எ எதனால் வலி, என்னென்ன வலி வரும்னு பார்த்தீங்கன்னா, தலை வந்து பாரமாகும். அதேமாரி ஒத்த தலைவலி மாதிரி தலை வந்து விண்ணு விண்ணுன்னு தெரிக்கும். அதேமாரி இந்த கண்ணோட சேர்த்து நரம்பு வந்து கடு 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 கடுன்னு ஒரு மாதிரி துடிக்கும். துடிக்கும் போது என்னென்னா, இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து கனமாக பாரமாயிரும். அப்போ அவங்களால வந்து எதுவுமே சாப்பிட முடியாது. இந்த இடத்துல நீர் சேர்ந்துடும். இது வந்து சலங்கட்டின்னு சொல்லுவோம். இது வந்து எப்படின்னா, ஃபுல்லாக இந்த இடத்துல வந்து ஒரு வீக்கமாகவும் இந்த நரம்பு ஃபுல்லாக பாதிப்பாகும். பாதிப்புன்னா பல்லுலேருந்து மூளைக்கு போகக்கூடிய அந்த நரம்புகள் வந்து பாதிப்பு கொடுக்கும்போது நம்ம காதோடு சேர்த்து வந்து காதில் வந்து நீர் மாதிரி சேர்ந்துடும். காது நரம்புல நீர் சேர்ந்துட்டு நம்ம க இந்த இடம் ஃபுல்லாகவே வந்து வீக்கமாகும். வீக்கமாகும் போது இந்த இடம் வந்து தடிப்பாயிரும். தடிப்பாகும் போது நம்ம ஃபுல்லாக வலி கொடுக்கும். தொண்டையோடு சேர்த்து எப்படின்னா வலி கொடுக்கும். அந்த வலியை போக்கக்கூடிய ஒரு அற்புதமான இயற்கை சார்ந்த மூலிகை பற்றி தான் இப்போ நம்ம வீட்டிலேயே செஞ்சு பயனளிக்கக்கூடிய மூலிகை பற்றி தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். இது வந்து தேவையான தேவையான பொருள். இந்த ம இந்த இதுக்கு தேவையான பொருள் என்னென்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு பக்கத்திலே சுலபமாக கிடைக்கக்கூடிய குப்பைமேனி தழை. இந்த குப்பைமேனி தழை வந்து பறித்து கொண்டு வந்து வச்சுக்கிட்டு அதை நல்லா வந்து கழுவணும். எப்படின்னா, கொஞ்சோண்டு ஆல்ரெடி நான் சொல்லியிருப்பேன், மஞ்சத்தூள் கல் உப்பு நல்லா வந்து போட்டு நல்லா வந்து தண்ணியில் போட்டு கலந்துட்டு அதுக்கப்புறம் இந்த இலையை வந்து நல்லா கழுவுங்க. அப்போ தான் அந்த இலையில இருக்கிற அந்த டஸ்ட்னாலும் சரி, ஒரு ஃபங்கஸ்னாலும் சரி, எதுவுமே வந்து உடனே வந்து அழிஞ்சு செத்துரும். செத்துட்டோன்னு நல்லா க்ளீன் ஆயிரும். அந்த இலை வந்து நல்லா வந்து க்ளீன் ஆயிரும். அந்த இலையை நல்லா கழுவி வச்சிங்க. இது கூட வந்து கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ஒரு மூணு மூணு கல் உப்பு, இந்த நாலுத்தையும் நல்லா அம்மியில் வச்சு நல்லா ஒட்ட ஒட்ட மையா அரைச்சி காலையில் ஒரு வேளை குளிக்கிறதுக்கு முன்னாடி, நைட்டு சாப்பிட்டு நம்ம படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு வேளை வந்து இந்த அந்த கட்டிக்கு மேலே நம்ம ஃபுல்லாக மேலே வந்து ஃபுல்லாக தடவிடணும். இது இது வந்து தடவும் போது நமக்கு வந்து ஒரு எப்படி சொல்லலாம், ரெண்டே வேளையில் நமக்கு வந்து அந்த கட்டியோட வீக்கமும் குறைஞ்சிரும். அதேமாரி இந்த நீர் கோர்க்கிறதும் நமக்கு நல்லா குறைஞ்சிரும். காதோடு சேர்த்து இருக்கக்கூடிய அந்த நரம்புகளும் நரம்புல நீர் சேர்றதும் நல்லா குறைஞ்சிரும். அப்போ நமக்கு வந்து காது வலியும் வராது, இந்த இடத்துல இந்த தொண்டைக்கு நேராக வரக்கூடிய வலியும் வராது, தலை வலியும் வராது. அந்த நீர் நல்லா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறையும் போது நமக்கு எந்த வித இதுவும் வந்து அந்த நோயே வந்து நல்லா வந்து இன்னும் குணமாயிரும். இது வந்து பெரும்பாலும் வந்துட்டாலே அவங்களுக்கு வந்து என்ன பண்ணணும்னு அவங்களுக்கு தெரியாது. டென்ஷன் ஜாஸ்தியாகும், வலினால வந்து பெயின் கில்லர் மாத்திரை தான் அடிக்கடிக்கு போடுவாங்க. அந்த மாதிரி அடிக்கடிக்கு போடக்கூடாது. இந்த மருந்தை நீங்கள் அப்ளை பண்ணும்போது உடனே நமக்கு வந்து நூறு சதவீதம் ரிசல்ட்டு கிடைக்கும். இது வந்து எந்த வித சைடு எஃபெக்ட் எதுவுமே கிடையாது. இது வந்து குழந்தைங்க முதற்கொண்டும் நம்ம வந்து குழந்தைங்கன்னு கிடையாது, ஒரு அஞ்சு வயசு பத்து வயசில் இருக்கிற பசங்களுக்கு ஏதாவது காது வலி இல்லை தொண்டை வலி அந்த மாதிரி வந்தாலும் இந்த இடத்துல மேலே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். பெரிய ஆளுகளும் நல்லா வந்து அப்ளை பண்ணும்போது உடனே வந்து தீர்வு கிடைக்கும். எந்த வித பத்தியமும் எதுவுமே கிடையாது. யாருனாலும் எப்படி யூஸ் பண்ணிக்கலாம். குறைஞ்சது ஒரு மூணு வேளை, அதிகபட்சம் அஞ்சு வேளை நம்ம இந்த மருந்தை வந்து அப்ளை பண்ணாலே நமக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். நல்லாவும் வந்து உங்களுக்கு வந்து அந்த காதோடு சேர்த்து வலி கூட வலி வர்றது எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து குறைஞ்சிரும். இதை மட்டும் வந்து இது பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு இந்த வீடியோவை வந்து எல்லோருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இதோட அற்புதமான மருந்துலாம் இன்னும் எவ்வளோ இருக்குது. அதெல்லாம் வந்து எனக்கு நேரம் எப்போ கிடைக்குதோ அப்போ நான் உங்களுக்குலாம் போட்டு வர்றேன். சரிங்களா?